மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திமுக கழகத்தின் வெற்றிக்காக கடுமையாக உழைத்தார். அவர்களுக்கு மந்திரி பதவி கொடுக்க அண்ணா அவர்கள் விரும்பினார்கள். உங்களுக்கு என்ன பதவி வேண்டும் என்று கேட்டார் அறிஞர் அண்ணா. எனக்கு பதவியே வேண்டாம், கலை சேவையே போதும் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் பதவி மறுத்தாலும் அவருக்கு சிறுசேமிப்பு குழு தலைவர் பதவியை வழங்கினார் அண்ணா அவர்கள். நடிகருக்கு பதவி வழங்கலாமா என்று கட்சிக்குள் சில முணுமுணுத்தாலும் அதை பற்றி காதில் போட்டுக்கொள்ளாமல் பதவியை வழங்கினார் அறிஞர் அண்ணா அவர்கள். அந்த பதவியை அருமையாக செயல்படுத்தினார் எம்ஜிஆர் அவர்கள். சேமிப்பின் பயனை பல கூட்டங்களில் எடுத்து கூறினார். ரசிகர் மன்றத்தின் தலைவராக இருந்த முசிறி புத்தனை அழைத்து பேசி சிறுசேமிப்பு பழக்கத்தை ரசிகர்கள் மத்தியில் உருவாக்கச் செய்தார். பதவியில் இருந்து கொண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு எட்டு படங்களில் நடித்தார் எம்ஜிஆர் அவர்கள். எல்லாமே ஒன்றுக்கொன்று வித்தியாசமான கதைகளை கொண்ட படங்கள். ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து, ஜேம்ஸ் பாண்ட் வகைப்படம் அது. பந்துலுவின் இயக்கம், தேர் திருவிழா, தேவர் பிலிம்ஸ் படம் மற்றும் குடியிருந்த கோயில், கண்ணன் என் காதலன், ஒளிவிளக்கு அவரின் நூறாவது படம். இப்படம் இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடியது. அடுத்து கணவன், புதிய பூமி, இருபது வயது கூட நிறையாத இளைஞர் வி சி குகநாதனின் கதை. அடுத்தது காதல் வாகனம். ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்தும் குடியிருந்த கோவில் நூறு நாட்கள் ஓடின. எம்ஜிஆர் அவர்கள் சொந்த படம் எடுக்க நினைத்தார். அரச கதை என்றாலும் மக்கள் விரும்புகிறார் போல் கதையை வழங்க முடிவு செய்தார். இயக்குனர் கே சங்கர் அவர்களை இயக்கும்படி செய்தார். புதிய படத்தை பற்றி பேசிக்கொண்டிருந்த போது அவர் தலையில் இடியென ஒரு செய்தி வந்து விழுந்தது. மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் தேதி அவர் இதயத்தில் வைத்து நேசித்த அறிஞர் அண்ணா அவர்கள் இறந்து விட்டார் என்பதுதான் அந்த துயர் செய்தி. தனது தாய் மனைவிகள் இறந்த பிறகு அண்ணாவின் மரணம் அவரின் இதயத்தை பிசைந்தது. தனது தாய்க்கு பிறகு மிகவும் அன்போடும் பாசத்தோடும் அரவணைப்போடும் பேசிய தாயுள்ளம் கொண்ட அரசியல் மேதை, தமிழகத்தின் முன்னேற்றத்தை மட்டுமே சிந்தித்த சிந்தனை சிற்பி, உலகமே வியந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த பேச்சாளர், சமூக சீர்திருத்தவாதி, ஜாதி மத பேதமின்றி ஏழை மக்களின் உயர்விற்காக பாடுபட்ட அப்பழுக்கற்ற தேசியவாதி, அண்ணாவின் மறைவு அவருக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாகவே அமைந்தது. தமிழகமே கண்ணீர் வெள்ளமானது. அண்ணாவின் மறைவை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அண்ணாவின் மேல் கொண்ட அளவற்ற பாசத்தால் தன் சொந்த செலவில் அண்ணா சாலையில் பாசமிகு தலைவனின் சிலையை நிர்மாணித்தார் எம்ஜிஆர் அவர்கள். அவர் மறைவுக்கு பின்னர் முதலமைச்சர் பதவிக்கு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன், கே மதியழகன் என மூவரும் போட்டியிட்டனர். அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்புக்கு எம்ஜிஆர் ஆளானார். கலைஞர் மு கருணாநிதி அவர்களை அவர் சுமார் முப்பது ஆண்டு காலமாய் அறிவார். அவரின் ஆரம்பகால நண்பர். ஒரே அறையில் சில ஆண்டுகள் வாழ்ந்த காலங்களும் உண்டு. அவரின் தாய் தன்னை அன்போடு உபசரித்த நாட்களும் என்றும் மறக்க முடியாதவை. கதாநாயகனாக தான் நடிக்க அவரின் சிபாரிசும் உண்டு. அவரின் வசனங்களில் பல படங்களில் நடித்து பெயர் வாங்கவும் உதவின. எழுத்து, பேச்சு இவைகளில் திறமை பெற்றவர். சிறந்த நிர்வாகத்தன்மை கொண்டவர். மற்ற இருவரும் நீண்டகால அரசியல்வாதிகள். கலைஞரும் தன்னிடம் தன்னை முதல்வராக்க உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாரே. கட்சி உயர்மட்ட குழுவினரோடு கலந்து பேசி கலைஞர் மு கருணாநிதி அவர்களை முதலமைச்சராக்கினார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்களிடம் கலைஞர் அவர்கள் வந்து, எனக்காக நீங்கள் பரிந்துரை செய்தால் கண்டிப்பாக நான் முதலமைச்சர் ஆகிவிடுவேன் என்று கூறினார். அண்ணா அவர்களை உங்கள் முகத்தை காட்டினால் போதும், திமுக கழகம் நிச்சயம் தேர்தலில் வெற்றி பெறும் என்று கூறினார். அதே போலத்தான் நானும் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் என் பெயரை சொன்னாலே போதும், நான் முதல்வராகி விடுவேன் என்று கூறினார். கலைஞர் எம்ஜிஆரை கட்சியின் பொருளாளர் ஆக்கினார். மக்களுக்கு நன்மைகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு திரைப்படத்துறையில் தீவிரமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மிகவும் அற்புதமான என்றும் மறக்க முடியாத அடிமை பெண் படத்தை தயாரித்தார் எம்ஜிஆர் அவர்கள். இயக்கம் கே சங்கர் அவர்கள். ராஜஸ்தான் பாலைவனத்தில் எடுக்கப்பட்ட படம். கொளுத்தும் வெயிலில் படப்பிடிப்பு. தண்ணீர் தாகத்தை தீர்க்க இரண்டு டிராக்டர் கொக்கோ கோலாவை வாங்கி வைத்திருந்தாராம். மேலும் தண்ணீர் கொண்டு வர ஒரு ராஜஸ்தான் மாநில இளைஞரை வேலைக்கு வைத்திருந்தாராம். படப்பிடிப்பு முடிந்த பின் அவனே எதிர்பாராத அளவு பணத்தை கொடுத்தாராம் பொன்மனச்செம்மல். படம் இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடின. எம்ஜிஆரின் புகழ் கிரீடத்தில் ஒரு வைரமாய் ஜொலித்தது. குறிப்பாக அப்படத்தில் தாயை காத்த சிங்கத்துடன் போடும் சண்டை மாபெரும் ஹைலைட்டான காட்சி. தமிழக அரசின் விருது பிலிம்ஃபேர் விருது பெற்ற படம். இந்தியின் பிரபல நடிகர் ராஜ்கபூர் சிங்கத்தோடு போடும் சண்டை காட்சியை என்னால் கூட அப்படி எடுக்கவும் முடியாது, நடிக்கவும் முடியாது, ஃபென்டாஸ்டிக் என்று பாராட்டினாராம். அடுத்து நம் நாடு ஊழல்வாதிகளை ஒடுக்கும் படம். இப்படத்தில் ஜெயலலிதா அவர்கள் மக்கள் திலகத்தை வாங்கையா வாத்தியார் ஐயா என்று வாழ்த்தி பாடும் பாடல். எதிர்காலத்தில் அவர் தமிழ்நாட்டின் முதல்வராக வருவார் என்பதற்கு கட்டியம் கூறுவதாக அமைந்தது. இப்படம் நூறு நாட்கள் ஓடின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஐந்து படங்களில் நடித்தார். அவற்றில் மூன்று நூறு நாட்கள் ஓடின. என் அண்ணன், தேடி வந்த மாப்பிள்ளை, எங்கள் தங்கம், மாட்டுக்கார வேலன் இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடி சாதனை படைத்தது. எம்ஜிஆருக்கு ஐம்பது வயதாகி இருப்பினும் அவரின் சுறுசுறுப்பு அப்போது வந்த இளம் நடிகர்களால் கூட தாக்குப்பிடிக்க முடியவில்லை. காலத்திற்கேற்ப கதையமைப்பு, புதுமையான சண்டை காட்சிகள், வித்தியாசமான நடன காட்சிகள், துள்ளலான நடிப்பு, நெஞ்சை விட்டு அகலாத பாடல்கள், விறுவிறுப்பான கேமரா கோணங்கள் என தன் படங்களில் புதுமைகளை படைத்தார். எங்கள் தங்கம் படத்தின் மூலக்கதை கலைஞர் மு கருணாநிதியுடையது. இப்படத்தில் ஒரு சுவையான காட்சி வரும். கவிஞர் வாலி அவர்கள் எழுதினார்கள். நான் அளவோடு ரசிப்பவன் என்ற பாடல் வரியை எழுதிவிட்டு அடுத்த வரி என்ன எழுதலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த கலைஞர், என்ன வாலி, என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். தான் எழுதிய வரியை கூறி அடுத்த வரியை யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார் வாலி. நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன் என்று கலைஞர் சொல்ல வாலி அவர்கள் அசந்தே போனார். மக்கள் திலகத்தின் கொடை வள்ளல் தன்மையை கலைஞர் எத்தனை எளிமையாக கூறிவிட்டார் என்று வியந்து போனார். அந்த அளவுக்கு எம்ஜிஆரை பற்றி பெருமையாக பேசியவர்தான் கலைஞர் அவர்கள். அப்படி இருக்கையில் அவர் கணக்கு கேட்டார் என்ற ஒரே காரணத்திற்காக கட்சியிலிருந்து விலக்கினார். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.